அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnusrb SI recruitment joint recruitment 2023 ரிசல்ட்டுடைய cut off marks என்னன்னு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த கட் ஆஃப் பற்றி எதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஸோ 2024-25 SI preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்கள் கட்டாயமாக ஒன்று தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதால நம்ம எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கல் பாஸ் பண்ணுறதால எஸ்ஐ கிடையாது. ஓவரால் ரிசல்ட் வந்து மெடிக்கல் பாஸ் பண்ணி நீங்கள் ட்ரைனிங் டிஎன்பியில் என்றைக்கு நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் நம்ம வந்து எஸ்ஐ. ஸோ அப்போ நம்ம எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக நம்ம written exam and physical interview மூணு இதுலையுமே பாஸ் பண்ணி ஆகணும். அப்போ பாஸ் பண்ணி ஓவரால் மார்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் நம்மளால் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஒரு குறிக்கோளே இல்லாமல் நம்முடைய ப்ரிப்பரேஷனை பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ரிப்பரேஷனில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. அதே போல் நம்ம ரிட்டனில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், ஃபிசிக்கலில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுக்கணும். ஸோ மூணு மார்க்கே டோட்டல் பண்ணால் நமக்கு எவ்வளோ மார்க் வரணும், எவ்வளோ மார்க் எடுத்தவங்க வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ நமக்கு தாலுக்கு எஸ்ஐ வேணும்னா எவ்வளோ மார்க் வேணும், நம்ம பிஎஸ்டிஎம்னா நம்ம எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும், ஸ்போர்ட்ஸ் கோட்டானா நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு தெரிகிறதுக்காக தான் நம்ம இந்த கட் ஆஃப் வீடியோவை பார்க்குறோம். ஓகேவா? ஸோ எக்ஸாமில் பாஸ் பண்ண நண்பர்களுக்கு ஸோ அவங்க கட் ஆஃப் மார்க் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஃபெயிலான நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, கட்டாயமாக இந்த கட் ஆஃப் பிடிஎஃப் tnusrb கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேர் 0.5ல் போயிருக்கும், 0.25ல் போயிருக்கும். ஸோ இந்த 0.25னா எப்படி வந்திருக்கும் அப்படின்னா இன்டர்வியூவில் மார்க் போட்டிருப்பாங்க, 7.25, 8.25 அப்படின்னு சொல்லிட்டு மார்க் போட்டிருப்பாங்க. ஸோ சில இதிலே நிறையா நிறையா பேர் டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு ரிசல்ட் விட்டு இந்திய, அதாவது எஸ்ஐ வரலாற்றிலே ரெண்டு ரிசல்ட் வந்து மெடிக்கலில் ஃபிட்டாகி ஓவரால் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தவங்க வெளியில் போகிறது இதுதான் முதல் முறை. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட 20 நபர்கள் கிட்டத்தட்ட வெளில போகிறாங்க, 20 நபர்கள் உள்ளே வராங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ரீ ரிசல்ட்டில் ஃபிசிக்கல் 15 போட்டு இன்டர்வியூவில் 9 மார்க் எடுத்திருக்காங்க, அல்லது ஃபிசிக்கல் 15 போட்டு அவங்களுக்கு ஏதோ என்எஸ்எஸ்எஸ் ஆர் என்சிசி இருக்குது அப்படின்னா அவங்களாம் நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஸ்கூல் லைஃப்பில் நம்ம என்எஸ்எஸ் என்சிசிலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பிஎஸ்டிஎம் நம்ம டிகிரியெல்லாம் வந்து tamil மீடியத்தில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபிசிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு. ஸோ எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ரிட்டனுக்கு வந்து நம்ம எந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு ஃபிசிக்கலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபிசிக்கலுக்கு எந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும். ஏன்னா ஃபிசிக்கல் 15, இன்டர்வியூ 10, 15 மார்க்கு 10 மார்க்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ இதில் தான் நம்முடைய அலட்சியம். ஸோ ரிட்டனில் இப்போ 750 வேக்கன்சி அப்படின்னா 1:5 ரேஷியோவில் கூப்பிட்றாங்க அப்படின்னா அதில் எவ்வளோ பேர் நம்ம அலட்சியத்தால் நம்ம ஜாப்பை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இனிமேல் நோட்டிஃபிகேஷன் வந்து அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி அதுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணி ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி ஸோ இந்த டைம் டியூரேஷன் என்ன வேணாலும் மாறலாம். ஓகேவா?
பாருங்கள், தாலுக்கு எஸ்ஐக்கு மென்னுக்கு எவ்வளோ கட் ஆஃப் ஜென்ரலாக அப்படி பார்த்தோம்னா 86.25. ஓகேவா? இது தாலுக்கு எஸ்ஐக்கு. எஸ்எஃப்ஓவுக்கு இதோட அதிகமாக தான் என்ன இருந்திருக்கு, உங்களுக்கு கட் ஆஃப் அதிகமாக வந்துருக்கு. அப்போ இந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறவங்க படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம என்ன பண்ணணும், அதிகப்படுத்தணும் கட்டாயமாக. இனி வரும் காலங்கள்லாம் அது எவ்வளோ வேக்கன்சி நம்ம கால்ஃபார் பண்ணாலும் 62 மார்க் நம்ம கட்டாயம் நம்ம வந்து ரிட்டர்னில் எடுத்தே ஆகணும். ஃபிசிக்கல் 15க்கு 15 எடுத்தே ஆகணும். ஸோ அதிகபட்சம் 9 மார்க் இன்டர்வியூ என்ன பண்ணணும், நம்ம ட்ரை பண்ணணும். ஓகேவா? ஸோ கூட்டணும் அப்படின்னா 7 7 9 16 6 5 1 86 மார்க். பாருங்கள், 86.25 தான் என்ன வந்திருக்கு ஜென்ரலில் தாலுக்கு. அப்போ இதுவே அதிகபட்சம் நம்ம 15க்கு 15 போட்டிருக்கோம், 10க்கு 9 போட்டிருக்கோம். ஸோ 70க்கு 62 போட்டிருக்கோம். அப்போ 63 எடுத்து 63 எடுத்து 15 எடுத்து 9 எடுத்தவங்களுக்கு 6 63 15 10 எடுத்தவங்களுக்கு தான் இந்த மார்க்கை தாண்ட முடியும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இதை நல்லா மைண்டில் செட் பண்ணிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன், இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்லாம் நம்ம கட்டாயம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மைண்ட் செட் நம்ம கட்டாயம் இருக்கணும். ஃபிசிக்கல் நம்ம வந்து உங்களை உடற்தகுதியில் நீங்கள் தயார்படுத்திக்கணும். பார்த்துங்க, ஜென்ரல் டர்னுக்கு 86.25, pc, பிசிஎம். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கட் ஆஃப் கூடவே தான் வந்திருக்கு. ஸோ எஸ்சி பாருங்கள் 84.25. அதாவது ஜாப் யாருக்கு கிடச்சிருக்கு, மினிமம் கட் ஆஃப் யாருன்னு பார்த்தோம்னா ஸோ பட்டாலியனில் பார்க்கணும், டிஎஸ்பியில் பார்க்கணும். டிஎஸ்பியில் என்ன கட் ஆஃபோ இதான் கடைசி மார்க். அதாவது எஸ்டி கேட்டகரியில் 80 மார்க் எடுத்தவங்க வேலை கிடச்சிருக்கு. எஸ்சி கேட்டகரியில் 80, எஸ்சி கேட்டகரியில் 83, எம்பிசி டிஎன்சியில் 83.75, பிசிஎம்மில் 81, pc 83.75, ஜென்ரலில் 84.25. ஸோ டிஎஸ்பி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் எஸ்ஐ தான், ஏஆரும் எஸ்ஐ தான், தாலுக்கு எஸ்ஐ தான். ஓகேவா? எனக்கு டிஎஸ்பி கிடச்சிருக்கு, எனக்கு இது ஏஆர் கிடச்சிருக்கு, எனக்கு தாலுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படணும் அவசியம் கிடையாது. கட்டாயமாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேம் தான் எல்லாருமே. ஸோ ஒவ்வொரு ஜாப் நேச்சரும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் ட்ரைனிங் என்ன ஆகும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும், அவ்வளோதான் கொஞ்சம். ஸோ எல்லாருமே என்ன பண்ணலாம், டிஎஸ்பிலேருந்து ஏஆருக்கு மாறலாம். ஸோ ஏஆர்லேருந்து தாலுக்காவுக்கு மாறலாம். ஸோ இதில் சீனியாரிட்டி மட்டும் என்ன ஆகும், கொஞ்சம் மாறுபடும். ஃபஸ்ட்டு சீனியாரிட்டி, அதாவது தாலுக்கா அப்படிங்கிறவங்கள கேட்டகரி 1 அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஏஆர் அப்படிங்கிறது கேட்டகரி 2, பட்டாலியன் அப்படிங்கிறது கேட்டகரி 3. ஸோ கேட்டகரி 3லேருந்து 2லேருந்து மாறி 1க்கு வர்றப்ப கேட்டகரி 1ல் உள்ளவங்க எல்லாருக்கும் ப்ரொமோஷன் போட்ட பிறகு தான் என்ன பண்ணுவாங்க, கேட்டகரி 3ல் உள்ளவங்களுக்கு 3லேருந்து ஃபஸ்ட்டுக்கு வந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் போடுவாங்க. ஸோ வந்தவர்களுக்கு வெற்றி வாழ்த்துக்கள். வராதவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்போ பாஸ் பண்ணவங்களை போயிட்டு நீங்கள் நிறையா இப்போ கேட்டு பாருங்கள், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் பாஸ் பண்ணவங்க அதிகபட்சம் ஒரு 200 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இதுவே அதிகம் பேர். அதாவது ஃபஸ்ட்டு டைம் நான் ஃபஸ்ட்டு டைம் எஸ்ஐ எக்ஸாம் எழுதினேன், பாஸ் பண்ணிட்டேன், ஓவரால் வந்துச்சு, ட்ரைனிங் போகிறோம் அப்படிங்கிறது ஒரு 200 பேர் தான். ரிமைனிங் உள்ள ஒரு 400 பேர் கட்டாயம் 2 அல்லது 3 அட்டம்ப்ட் அவங்க போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம் பற்றி நீங்கள் இந்த அளவுக்கு வந்ததே என்னது பெரிய சக்ஸஸ். ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 0.25 இதுலேருந்து ஒரு மார்க் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கம்மியாக எடுத்துறீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ண முடியல, ட்ரைனிங் போக முடியல, அவ்வளோதான் விஷயம். ஸோ இதை தொடர்ச்சியாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக 2025 நீங்கள் எஸ்ஐ, ஓகே தானே? ஸோ இதே ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸுக்கு பாருங்கள் 81.50 கட் ஆஃப், கிட்டத்தட்ட 81.50. ஸோ ஒரு 25 மார்க்கை நம்ம வந்து மைனஸ் பண்ணாலும் கிட்டத்தட்ட 56 மார்க் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் ரிட்டர்னில் எடுத்தோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்லலாம் கட் ஆஃப் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதிகமாகிடுச்சு. அதே போல் வார்டு கோட்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னா அதிகமாக தான் இருக்குது. ஓகே தானே? ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பிஎஸ்டிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 3 மார்க் கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ எஸ்சிஏவுக்கு பாருங்கள், பிஎஸ்டிஎம்மில் 74.75, இங்கே 80, இங்கே எஸ்சி கேட்டகரியில் 3 மார்க் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. பிசிஎம்மில் பிஎஸ்டிஎம்மில் ஆள் இல்லை. ஓகேவா? ஸோ பார்த்துங்க, எதுக்கு நீங்கள் எந்தெந்த கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ, எந்தெந்த கோட்டா உங்கள்கிட்ட இருக்கோ அதில் என்ன கட் ஆஃப் வந்திருக்கு. ஸோ நம்ம புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கட்டாயமாக இந்த எஸ்எஃப்ஓ வந்திருக்கு பார்த்தீங்களா, ஸ்டேஷன் ஆஃபீஸர், அந்த கட் ஆஃபை நம்ம வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். 87 ஜென்ரலில் 87 எடுத்தால் நமக்கு வேலை அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், இது ஹையஸ்ட் மார்க். இதுக்கு மேலே எடுத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. நம்ம நான் பிஎஸ்டிஎம் ஜென்ரலாக 100% நம்ம எஸ்ஐ அப்படின்னா 87 எடுக்கணும். ஸோ 87 அப்படின்னா 25 நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 62 மார்க் நம்ம என்ன பண்ணோம், ரிட்டர்னில் எடுத்துருக்கணும். ஓகேவா? 62 இல்லைன்னா 63 கட்டாயம் ஃபிசிக்கலில் 15 ப்ளஸ் 9 மார்க்கு இன்டர்வியூவில். இல்லை இப்போ எனக்கு இன்னும் என்எஸ்எஸ் இருக்குது, என்சிசி இருக்குன்னா 0.5 மார்க்கு 2 மார்க் என்ன ஆகும், ஆட் ஆகும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இதை டார்கெட் பண்ணுங்கள், இதை எழுதி வச்சிங்க. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா எனக்கு 87 மார்க் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். pc அப்படின்னா 85.75 எடுத்தால் தான் நமக்கு வேலை அப்படின்னு நினைங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுக்கும் மார்க் கட் ஆஃப் மார்க் அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறையல. ஸோ ஃபீமேல் பாருங்கள், ஸோ ஏஆர் பாருங்கள். ஸோ ஏஆரை பொறுத்தளவுக்கு 76 மார்க். ஓகேவா? ஸோ 76 எடுத்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு ஜென்ரலில். பிசியில் 75.25, பிசிஎம்மில் 72, எஸ்சியில் 73. ஓகே தானே? ஸோ இந்த டேஷ் போட்டிருக்க இடத்துலலாம் அந்த இடத்துல வேக்கன்சி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ பார்த்துங்க, கொஞ்சம் நல்லா ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணுங்கள். தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் என்ன பண்ணும், உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ ரிசல்ட் வரல, 0.5 வரல, நான் இனிமேல் ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. 2025 நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு எஸ்ஐ மட்டும்தான். நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ நவம்பர் எண்டில் நமக்கு கால்ஃபார் வந்தால் கூட ஏப்ரல் மாதம் நமக்கு எக்ஸாம் நடக்கும். ஏப்ரல் மாதம் எக்ஸாம் நடந்தால் கூட நெக்ஸ்ட் நவம்பர் நீங்கள் ட்ரைனிங்கில் இருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இந்த 2023 பேட்ச் நவம்பர் மாதம் ட்ரைனிங் போகிறாங்க அப்படின்னா 2025 பேட்ச்சு நீங்கள் ட்ரைனிங்கில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் இந்த தோல்வி அடைந்த உங்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு 1 இயர் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, தள்ளி ட்ரைனிங் போக போகிறீங்க. ஸோ தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் மெத்தடை மாற்றுங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு சிலபஸ் பேஸ் பண்ணி படிங்க, ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ எதனால் உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் ரிட்டன் எக்ஸாம்லையா, இன்டர்வியூலையா, ஆர் ஃபிசிக்கல்லையா, நம்ம இதில் எந்த ஸ்டேஜில் நீங்கள் விட்டுட்டீங்களோ, ஓவரால் விட்டவங்க மட்டும் கிடையாது. ரிட்டன் எக்ஸாமில் நிறைய பேர் ஃபெயில் ஆகிருப்பீங்க, ஃபிசிக்கல் நிறைய பேர் ஃபெயில் ஆகிருப்பீங்க, இன்டர்வியூ நிறைய பேர் வராமல் இருந்திருக்கும். எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.